வணக்கம். பாரதியும் பெண் விடுதலையும். பார்போற்றும் பைந்தமிழ் தேர் பாகனே, பாக்களால் விடுதலைக்கு வித்திட்ட கவிமகனே. பார்போற்றும் பைந்தமிழ் தேர் பாகனே, பாக்களால் விடுதலைக்கு வித்திட்ட கவிமகனே. எத்திசையும் புகழ் வீசுகிற எந்தன் தமிழும் எட்டயபுர கவிஞனின் எழுத்துகளால் பெருமிதம் கொள்ளும். பற்றுணர்வின்றி பாரதியின் பாக்களை படிக்கும் பாமரரின் குருதியிலும் விடுதலையுணர்வு உதிக்கும். எத்திசையும் புகழ் வீசுகிற எந்தன் தமிழும் எட்டயபுர கவிஞனின் எழுத்துகளால் பெருமிதம் கொள்ளும். பற்றுணர்வின்றி பாரதியின் பாக்களை படிக்கும் பாமரரின் குருதியிலும் விடுதலையுணர்வு உதிக்கும். அடுப்பறையில் பெண்டீரை அடைத்து வைப்பதே ஆண்மைத்தனம் என்றெண்ணியவர் அழிந்து விட்டார். அடுப்பறையில் பெண்டீரை அடைத்து வைப்பதே ஆண்மைத்தனம் என்றெண்ணியவர் அழிந்து விட்டார். மாதரின் கரங்களுக்கு கைவிலங்கிட்டு மடமை புரிந்தவர் தெளிந்து விட்டார். மாதரின் கரங்களுக்கு கைவிலங்கிட்டு மடமை புரிந்தவர் தெளிந்து விட்டார். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா, மானுடரின் அறியாமை நீக்கவே மகாகவியின் எழுதுகோள் போதுமம்மா. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா, மானுடரின் அறியாமை நீக்கவே மகாகவியின் எழுதுகோள் போதுமம்மா.